ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் வந்து நம்ம யாரையுமே வந்து சார்ந்த ஒரு சில விஷயங்கள் வந்து பேசுகிறதுங்கிறது கிடையாது. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், சில நேரங்களில் வந்து அது சரியாக இல்லாமல் கூட இருக்கும். அதுக்காக நம்ம யாரையும் வந்து ஒரு சில நாட்களில் வந்து நம்ம வந்து பேசாமையோ இல்லை இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லாமையோ நம்மளால் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளை எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நம்பாமல் இது பண்ணாமல் இருக்காமல் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு எத்தனை விஷயங்கள்ல என்னென்ன மாதிரி வந்து சரியான ஒரு இது வேணுமோ அதை வந்து நீங்கள் இருந்தீங்கனாலே போதும் அப்படிங்கிறது தான் ஒரு சில விஷயங்கள்ல நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. வேறு வேறு விஷயங்கள்ல வேறு வேறு இதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளால் எத்தனை இதுலேயுமே நம்மளால் வந்து சரியாக ஒரு ஒருத்தரை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கிறது தான் காரணம் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம ஒருத்தர் ஒருத்தர் வந்து அவங்கள சரியாக வந்து இது பண்ணிக்கிறோமாங்கிறது தான் முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து நம்ம வந்து குறைஞ்சபட்சம் எல்லாமே வந்து சரியாக இது பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்றும் இல்லை. சரியாக வந்து நம்மளுக்கான இதை வந்து இது பண்ணுறதுக்கான காரணத்தை நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நம்மளால் வேறு யாருக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுல்ல. பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு சரியாக வந்து தெரியாமல் பண்ணாமல் இருந்தோன்னா அந்த இதில் நம்ம வந்து சரியாக ஒரு போகலைன்னு தானே அர்த்தம் நம்ம ரூட்டில் அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு விஷயமா நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது, போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லா விஷயங்களையும் நம்ம சரி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அதுக்கான ஒரு டைம்ங்கிறது வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னோன்னே, ஆமாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எதையுமே வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்காமல் இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது ஒரு சில நாட்களில் வந்து நம்ம யாரையுமே வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து சரியாக வந்து ஒரு த தன்மையாக வந்து இதாக இல்லாமல் இருக்கிறது தான் வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயமே அப்படின்றது. ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. வேறு வேறு விஷயங்கள்ல வேறு வேறு இது வந்து நம்மளுக்கு சரியாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, பார்த்துக்காம இல்லை, நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எதாக இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாமே முயற்சி பண்ணுவோம், முயற்சி பண்ணி அதில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே வந்து நம்ம ஒரு விஷயத்தில் வந்து தைரியமாக இருக்கோம்னா அதில் நம்ம பயப்படணும்னு தேவையில்லை.
நம்ம மேலே தவறு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பயப்படணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தில் வந்து பயப்படுறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு இதுங்கிறது பங்களிப்புங்கிறது நம்மளை சார்ந்ததாக தான் இருக்குது அப்படிங்கிறதுல நம்ம ஒரு இதாக வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து சரி பார்த்துக்கலாம். ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து எதுக்குமே வந்து பயப்படக்கூடாது, எல்லாமே தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு விஷயமா பட்டிருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லபடியாக வந்து அவர் போயிட்டாருனாலே அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இதுக்கடுத்து இதெல்லாம் வந்து சரியாயிடும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் எதை பற்றியும் நினைக்காதீங்க, சரியாயிடும்.